Oh my God.

தந்திர சூரியன் தெரிய அடுக்குது எனக்கு சொல்ல தெரியல சொல்றேன்

சொல்ல தெரியுமா தெரியாதா சொல்லு நாளைக்கு சொல்ற நாளைக்கு நாளைக்கு சொல்றதுக்கு நீ இல்ல நாங்க மயிறு கொடுங்க வந்துக்கிறோம் சொல்லு நீங்க சொல்லு தெரியுது சொல்லு ஓ இன்னைக்கு ஏன் சொல்லலன்னு கேளு எந்த கேவா வயசுக்கு வந்துச்சு சொல்ல மாட்டேன் சொல்லுதான்

கேள்விகளும் <laughs> <laughs>

இது மூலை கொண்டு உனக்கு இடவாகும் கிடையா

બસ થી સે થી મોરમ તો વિરમ બતા ભાયા એને અંગોઈ ને પરે આને પડ તાંબા દા દા

Thank you.